வணக்கம் நண்பர்களே, இது உங்கள் சேனல் Kutty Island. நான் உங்கள் நண்பன் பழவேற்காட்டு மீனவன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து முழுக்க முழுக்க மூங்கிலால் கட்டப்பட்ட ஒரு வீடு இது. இது வந்து கடலில் மிதக்கிற ஒரு வீடு. இது வந்து அந்தமான் போல தீவுங்களை வந்து அவங்க தொழில் பண்ணுறதுக்காக, மீன் பிடிக்கிறதுக்காக யூஸ் பண்ணுறது இது. இப்போ அடித்த புயலில் பார்த்தீங்கன்னா இது வந்து அங்கேருந்து அறுத்துட்டு வந்துட்டு இங்கே வந்து தமிழ்நாட்டில் பழவேற்காடு கோரைப்பு நேரம் இந்த இது ஒதுங்கியிருக்கு. இதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஆந்திராவில் வந்து 3 ஒதுங்கியிருக்கு. இப்போ பார்க்குறது வந்து நம்ம தமிழ்நாட்டில் பழவேற்காட்டில் ஒதுங்கின ஒரு மூங்கில் இது. இப்போ இது பார்த்தீங்கன்னா இது வந்து ஆந்திராவில் ஒதுங்கியிருக்கு. இது ஆந்திராவில் இன்னும் 2 இருக்குது, அது வந்து மயப்பேட்டில் ஒதுங்கியிருக்குன்னு சொன்னாங்க. இது பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக முழுக்க முழுக்க மூங்கில் தான். இது நம்ம வெட்டி எடுத்தோன்னா எல்லாமே பெரிய பெரிய மூங்கிலால் செய்யப்பட்டது தான் இது. இது பாருங்கள், எவ்வளோ தூரத்துலேருந்து எங்கே அடிச்சுட்டு வந்து பாருங்க. கவரும் எல்லாம் வந்து டேமேஜும் ஆகலை. ஆனால் உள்ளே யாருமே ஆட்கள் கிடையாது. ஆனால் என்ன சொன்னாங்கன்னா உள்ளே வந்து கொஞ்சம் மீன் பிடிச்சி போட்டிருக்காங்க போல இருக்குது, அது மீன்லாம் கெட்டு போயிருக்கு அதான் சொன்னாங்க. ஆனால் முழுக்க முழுக்கவும் இது வந்து மூங்கில் தான். மேலே கொஞ்சம் தார்பாய் மாதிரி போட்டிருக்காங்க, அவ்வளோதான்.